Welcome to SodaBuddi. So இந்த வீடியோல பார்க்க போறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்னென்ன படங்கள்லாம் வரப்போகுது, என்னென்ன வெப்சீரிஸ் எல்லாம் வரப்போகுதுங்கிற மாதிரி எதிர்பார்க்கிற லிஸ்ட் சும்மா அப்படியே எடுத்தா முப்பது கிட்ட படம் வந்துருச்சு, வெப்சீரிஸ் ஒரு பதினஞ்சு கிட்ட இருக்குது. சரி, மொத்தத்தையும் அப்படியே பார்த்துடலாம். இதுல நீங்க எதுக்காக எக்ஸ்பெக்ட் பண்றீங்க, ஏ இந்த படத்துக்காக நான் வெயிட் பண்றப்பாங்கிறத சொல்லுங்க. இதெல்லாம் வந்து சும்மா எதிர்பார்க்கிற லிஸ்ட் தான். இன்னும் எதிர்பார்க்காம சர்ப்ரைஸ் பண்றதெல்லாம் என்னென்ன பண்ண போகுதுன்னு தெரியல. மலையாள சைட்லாம் சர்ப்ரைஸ் மட்டும்தான் பண்ணுவாங்க. கிரைம் த்ரில்லர், மிஸ்ட்ரி த்ரில்லர்லாம் எதிர்பார்க்கவே தேவையில்ல. திடீர்னு வந்து அப்படியே பெரிய வேலையை பார்த்து விட்டுருவாங்க. ஸோ பார்ப்போம், இந்த எதிர்பார்ப்பெல்லாம் ஏமாற்றம் ஆகாம நல்லா என்ஜாய் பண்ற வகையில இருக்கும்னு நம்புவோமாக. ஃபர்ஸ்ட் நான் ரொம்ப எதிர்பார்க்கிற படம் வந்து avengers doomsday. ஏன்னா ஸ்டீவ் ரோஜர்ஸ் திரும்புறாரு, அது இல்லாம தோரோடைய அந்த டீசரை பாத்தீங்களா, அடுத்து எக்ஸ்மேனோட டீசரு, இப்படி வரிசையா டேய் ஒரு படத்துக்குள்ள எத்தனை பேருக்குடா நீங்க ஸ்கிரீன் டைம் கொடுக்க போறீங்க? எல்லாருமே வெயிட்டான கைங்கடா, ஒருத்தனை கம்மி பண்ணி ஒருத்தனை அதிகப்படுத்தினா கூட முடியாதுடா. எல்லாரும் ஸ்கிரீன்ல காட்டுறதுக்குள்ளே படம் முடிஞ்சிருமேன்ற மாதிரி தான் ஃபீல் ஆகுது. அத்தனை பேர் இதெல்லாமே நியூ அவெஞ்சர்ஸ் அவங்க இவங்கன்னு மொத்த கூட்டமே இறக்க போறாங்க. ஸோ avengers doomsday இப்பல இருந்தே பில்டப் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்பல இருந்தே எக்ஸ்பெக்டேஷனை ஏத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல ரெண்டாவது வந்து ஸ்பைடர்மேன் படம். ஆக்சுவலா இந்த வருஷமே ஸ்பைடர்மேன் ஃபேன்ஸுக்கு கொடுத்து வச்ச வருஷம்னு சொல்லலாம். ஸ்பைடர்மேன் படம் வருது, Spiderman animated series your friendly neighbourhood ஸ்பைடர்மேனுடைய season two வருது, ஸ்பைடர்மேன் நாயர்னு சொல்லி லைவ் ஆக்ஷன் சீரிஸும் வருது. ஸோ ஸ்பைடர்மேன் ஃபேன்ஸ் என்ஜாய் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அடுத்த வருஷமும் அனிமேட்டட் படம் வேற இருக்குது. ஸோ இனிமேல் வரிசையா ஸ்பைடர்மேன் ஃபேன்ஸுக்கு அப்படியே கொண்டாட்டம் தான். மூணாவது சூப்பர் கேர்ள் படம். எஸ் டிசி சைட்ல நம்ம ஜேம்ஸ் கன் வந்து சூப்பர்மேனை வச்சு கொஞ்சம் செதுக்குனா அப்படி இப்ப அடுத்து சூப்பர் கேர்ள் இந்தாங்க வச்சுக்கோங்கிற மாதிரி அப்பவே கிளைமேக்ஸ்ல அவங்களுக்கு சும்மா கூட்டு வந்தாரு. அவங்களுக்கான படமும் இந்த வருஷம் வருது. நாலாவது பீக்கி பிளைண்டர்ஸ் உடைய படம் வருது. ஆக்சுவலா டீசருமே வந்துருச்சுப்பா. சோ நான் வந்து வெறித்தனமா தாமஸ் செல்பியை வந்து தேட்டர்ல பாக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். சோ நம்ம நம்ம சைட்ல ஃபுல்லாவே ரீகேப்லாம் போடுவோம்ப்பா. அதெல்லாம் வெயிட்டான சீரிஸ். நம்ம சைட்ல கட்டாயம் ரீகேப் இல்லாம எப்படி கட்டாயம் ரீகேப்பை போட்டு படத்தை நம்ம எதிர்பார்ப்போம். அடுத்து எஸ் சின்ன வயசுல ஃபேவரட்டா இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் இப்ப தேட்டர்ல பார்க்க போறோம்னும் போது அதுவே கொஞ்சம் ஹாப்பியா இருக்குது. அந்த வகையில ஜுமாஞ்சி படம் வருது. அதே போல டாய் ஸ்டோரி ஃபைவ், ஜுமாஞ்சி விட நான் டாய் ஸ்டோரி ஃபைவ்க்கு ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்றேன். எனக்கு ஃபோர் வந்து ஒரு ஓகே லெவல் தான். ஸோ இந்த ஃபைவ்ல வந்து பாடி டாய் ஸ்டோரிலாம் புச்ச படம்டா, அதெல்லாம் தேட்டர்ல பார்க்கணுங்கிற மாதிரி ஆவலோட காத்துட்டு இருக்கேன். அடுத்து ஏழாவது நான் சத்தியமா எதிர்பார்க்கல, ரெடி ஆர் not two. டேய் ரெடி ஆர் நாட்டு அந்த படத்திலே முடிஞ்சு போச்சரா, என்னடா பண்ண போறீங்கன்னா அதோட டீசர்லாம் பாக்கிறதுக்கு நல்லா இருக்கே, பாக்கலாம்டா பாக்கலாம்டான்ற மாதிரி அதுவுமே கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷன். அதே போல தலைவன் கிறிஸ்டோபர் நோலனுடைய ஒடிசி படம், அதோடைய அந்த ட்ரெய்லர்லாம் வந்துருச்சு இல்ல, பிரம்மாண்டமா மனுஷன் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே டிக்கெட் எல்லாம் தீர்த்துட்டா அப்படி அந்த அளவுக்கு அவர் பேருங்கிறதே ஒரு பிராண்டா மாறிடுச்சா. சோ அவருடைய படம் வருது. அதே போல இன்னும் ரொம்ப எதிர்பார்க்கறது avengers doomsday, ஒடிசிக்கு ஈக்குவலா நான் ரொம்ப எதிர்பார்க்கறது டியூன் த்ரீ. ஆக்சுவலா டியூன் ஒன்னுடைய எக்ஸ்பிளனேஷன் வீடியோ நம்ம சேனல்ல இருக்குது. டியூன் டூக்குமே நான் போடுறேன்ப்பா. நான் கட்டாயம் டியூன் த்ரீக்கு முன்னாடி ரெண்டுத்தையுமே அந்த வேர்ல்டு என்னங்கிறத நான் கிளியரா சொல்லிடுறேன். தரமான படம், அதாவது அது விஷுவலா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணக்கூடிய படம். சோ அது ஒரு எக்ஸ்பிளனேஷன் கட்டாயம் இருக்கு. என்னடா ஹாலிவுட் சைடு சுத்திட்டு இருக்கிற தமிழ் சைடுலாம் வரமாட்டேன்னா ஜெயிலர் டூ வருது. கட்டாயம் அதுல ஷாருக் கான் வராருன்றாங்க. கிட்டத்தட்ட ஹாலிவுட்டுக்கு அவெஞ்சர்ஸ் மாதிரி இங்க அத்தனை பேரை கூட்டு வராங்க போல இருக்குது. ஏகப்பட்ட கேமியோஸ் எல்லாம் இருக்குது. பாப்போம் என்ன பண்ணி வைக்கிறாங்கன்னு. அதே போல தளபதியுடைய கடைசி படம் janayagan. கடைசி படம் அது இருக்கக்கூடாது, திரும்ப வரணும் தான் எல்லாருமே எதிர்பார்க்கறது. இது வந்து கேசரி, சக்கரை பொங்கல், வடகரி இதெல்லாம் தேவையில்ல. இது வந்து போய் செலிப்ரேட் பண்ணக்கூடிய ஒரு பொங்கல் ஃபெஸ்டிவல் படம். ஆக்சுவலா தீபாவளிக்கு போன வருஷமே புக்கிங் பண்ணிட்டாங்க. ராமாயணம் ஆதி புருஷ பார்த்து பயப்பட வேணாம்ப்பா, இது வந்து நாங்க ரெண்டு பார்ட்டியுமே சேர்ந்து வெயிட்டா எடுக்கிறோன்ற மாதிரி ஹான்சிமர் பிளஸ் ஏ ஆர் ரகுமான் ரெண்டு பேருடைய காம்போல ராமாயணா கூப்பிட்டு வராங்க. பிளஸ் மெயினா ராமரா ரன்பீர் கபூர், அதை விட ராவணனா நம்ம கேஜிஎஃப் யாஷ். அதே போல துரந்தர் பார்ட் டூ, அவங்க வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்லயே ஆயிரம் கோடி அடிச்சிட்டாங்க. வழக்கமா ஒரு பிரான்ச்சைஸா பில்ட் பண்ணி தான் பார்ட் டூல ஆயிரம் கோடி அடிக்கணும். Dhurandhar part two March nineteen டேட்டே release பண்ணிட்டாங்க. அது வரைக்குமே ஃபர்ஸ்ட் பார்ட் ஓடிட்டு இருக்கணும் போல இருக்குது. அந்த அளவுக்கு வெயிட்டா ஓடிட்டு இருக்குது. மூன்றரை மணி நேரம் மூன்றரை மணி நேரம் கிட்டத்தட்ட ஏழு மணி நேரம் வெப் சீரிஸா விடுறத படமா ரெண்டா விட்டுருக்காங்க. அதே போல நம்ம யஷுக்கு வந்து ராமாயணா படமும் வருது, அதே போல டாக்ஸிக் படமும். இதுல நயன்தாராவுடைய லுக்கு, அது இல்லாம யஷோடைய லுக்கு, என்னங்க ஒரு ஹாலிவுட் ஸ்டாண்டர்ட்லயே லுக்ஸ் எல்லாம் இருக்குது. போஸ்டரை வச்சா பில்டப் பண்றீங்க, டீசரை விடுங்கடான்ற மாதிரி இருக்குது. என்னதான் பண்ணி வச்சிருக்காங்கிறத பார்க்கணும். நம்ம சந்தீப் வாங்க ரெட்டியுடைய ஸ்பிரிட் மூவியோடைய அந்த ஸ்டில் விட்டாங்க. ஆக்சுவலா இந்த வருஷம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்ல, பட் மேக்ஸிமம் லுக்லாம் விடுறத பார்த்தா விட்டுருவாங்களோன்னு தான் தோணுது. அடுத்து பதினாறாவது இடத்துல ஸ்ட்ரீட் ஃபைட்டர். இது நம்ம கேமெல்லாம் விளையாடி நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணிருக்கிறோமா. சோ படமா பாக்கிறதுக்கும் அதுலயும் நம்ம சைட்ல இருந்து வித்யுத் ஜமால் வேற கூப்பிட்டு வந்திருக்காங்களா, அவர் என்ன பண்ண போறாருங்கிறதுக்காக வெயிட்டிங். அடுத்து இந்த கருப்பு படம் இந்த வருஷமாச்சு வரணும். ஏன்னா ரிலீஸ் டேட்டும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டும் காணும், தள்ளி தள்ளி போயிட்டு இருக்குதே தவிர. சோ கருப்பு படம் ஆர்ஜே பாலாஜி அண்ட் சூர்யா காம்போ எப்படி இருக்குன்றத பார்க்கணும். ஆக்சுவலா கருப்பு படத்தை விட அவர் அடுத்த லைனப்ஸ் எல்லாம் வெயிட்டா இருக்குது. ஆவேசம் படத்தோட டேரக்டர் கூட பண்றாரு, நம்ம லக்கி பாஸ்கர் டேரக்டரோட பண்றாரு. அடுத்தடுத்த லைனப்ஸ் எல்லாம் அவருக்கு வெயிட்டா இருக்குது. சோ இந்த வருஷம் ப்ராப்பர் கம்பேக்கா சூர்யாவுக்கு இருக்கணும். அடுத்து பதினெட்டாவது மோனா லைவ் ஆக்ஷன். யாரு கேட்டா எனக்கு அனிமேஷன் படமாவே அவ்வளவு பிடிக்குமே, அதுலயே பக்காவா முடிச்சு விட்டீங்களே, எதுக்காக லைவ் ஆக்ஷன் பண்றீங்கன்னு தான் இருந்துச்சு. சரி பண்ணி வைக்கிறீங்க பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் தான். இது எனக்கு பெருசா எக்ஸ்பெக்டேஷன்லாம் இல்ல. அதே போல போன வருஷமே வர வேண்டியது மார்டல் காம்பேக்ட் டூ, அதுவுமே நான் வெயிட் பண்றேன்ப்பா. பாய் சீரீஸ்லயும் இருக்கிறாரு, இந்த படத்துலயும் அவர் இருக்கிறாரு. அடுத்து எஸ், சின்ன வயசு மெமரிஸ் நம்ம ஜுமான்ஜி டாய் ஸ்டோரி தொடர்ந்து ஈவில் டெட் அதெல்லாம் பார்த்து அலறி விட்ட படமா ஈவில் டெட் பர்ன் அதோடைய அந்த பிரான்சைஸ் கண்டினியூ ஆகிற அந்த படமும் வருது. அதே போல இந்த கொடூர படங்கள் ஸ்லாஷர் படங்கள்லாம் தேட்டர்ல பார்க்கணும்னு ஆசையா டெரிஃபயர் படம், டெரிஃபயருடைய நாலாவது பார்ட் இந்த வருஷம் தான் வருது. தேட்டர்ல எல்லாம் பார்த்து அங்கேயே எத்தனை பேர் வாந்தி எடுக்க போறாங்கன்னு தெரியல. ஆனா இந்த படத்தை நான் தேட்டர்ல பார்க்கணும்னு வெயிட் பண்றேன். அதே போல எஸ், எல்லாருக்கும் ஃபேவரட்டான ஆங்கிரி பேர்ட்ஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்பா. ஏன்னா அதை வச்சு நான் கம்பெனி கஷ்டங்கள் வீடியோ எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். சோ அதனால ஆங்கிரி பேர்ட்ஸ் உடைய பார்ட் த்ரீ ரிலீஸ் ஆகுது. ஷாருக் கான் சைடு வந்து கிங்குங்கிற படம். அடுத்து திருஷ்யம் த்ரீ ஹிந்திலையும் வேணுமா இல்ல மலையாளத்திலயும் வேணுமான்னு ரெண்டு லாங்குவேஜ்லயும் வருது. ஆக்சுவலா ஹிந்தில வந்து இதோட ரீமேக்ல நாங்க ஒரிஜினலா பண்றோன்ற மாதிரி அந்த பஞ்சாயத்துலாம் போயிட்டு இருக்குது. சோ திருஷ்யம் த்ரீ இந்த வருஷம் மேக்ஸிமம் வந்துரும்பா. அடுத்து சஞ்சய் லீலா பன்சாலி, எஸ், அவருடைய இந்த மேக்கிங் விஷுவலுக்காகவே நான் ஃபேனா. சோ அவருடைய லவ் அண்ட் வார் ரன்பீரோட சேர்ந்து அவருடைய அந்த காம்பினேஷன் எப்படி இருக்கணும்னு பார்க்க வெயிட்டிங். கிரிஷ் போர்னு சொல்லியிருக்காங்க, இந்த வருஷமாங்கிறது கன்ஃபார்ம் ஆகல. கிரிஷ் போர் டே கிரிஷ் எல்லாம் சின்ன வயசுல பிடிச்ச படம்டா. ஆல்ரெடி கடைசியா வந்த பாட்டுல விவேக் ஓபராய்க்கு வில்லன் கெட்டப்பெல்லாம் கொடுத்து பழைய ஈய பித்தாளைக்கு பேர்ச்ச மலங்கிற மாதிரி அவருடைய லுக்கே மோசமா ஆக்கி வச்சிருப்பாங்க. ஏன்டா பண்றீங்கன்னு தான் இருந்துச்சு. அடுத்து இந்த வருஷமாச்சும் கட்டாயம் வரும்னு நினைக்கிறேன். இந்த லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி வாவாத்தியாரு ரெண்டுமே டே பல வருஷங்களா தள்ளி போயிட்டு இருக்குடா, ஒழுங்கா இந்த வருஷத்தை விட்டுருங்கடான்ற மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு வாவாத்தியாரு டீசரை பார்த்து நம்பிக்கை இல்ல, படம் வரட்டும், இருந்தாலும் நலன்குமார் சாமி மேல கொஞ்சமா நம்பிக்கை இருக்கு. அதே போல twenty eight years later Bone Temple, so அதோடைய படம் வந்து ஆக்சுவலா பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது. நம்ம சைட்ல அதுக்குமே இந்த ரெண்டு படத்துடைய ரீகேப் வீடியோவும் போட்டுடலாம்ப்பா. ஸோ இதெல்லாம் வந்து படங்களோட லிஸ்ட்பா. இது இல்லாம நான் விட்டுருந்தாலும் இந்த படத்தை மிஸ் பண்ற பாரு, இந்த படம் நான் வெயிட் பண்றேன் அப்படின்னு உங்களுடைய லிஸ்ட்ங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஆக்சுவலா வெப் சீரிஸ்க்காக தான் நான் வெயிட்டா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ வெப் சீரிஸ் லிஸ்ட்டை பார்ப்போமா? இந்த பாய்ஸோடைய ஃபைனல் சீசன் வருகிறது. அவ்வளவுதான், சும்மாவே அவங்க ரத்த கலரியா கொடூரத்தை கொட்டி வைப்பாங்க. ஃபைனல் சீசன் வேறையா, இன்னும் என்னென்ன அதகலம் பண்ண போறானுங்கன்னு தெரியல. ஸோ அதுக்காக வெயிட் பண்றேன். நம்ம சைட்ல ரீகேப் இருக்குது. அதே போல இந்த ஹால் ஆஃப் அஸ் ஆர் டெட்னு சொல்லி கொரியன் சீரிஸ், அதுக்கு நானும் ரெண்டு வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருக்கிறேன்டா. டேய், போன வருஷமே வர வேண்டியதுடா, எப்போதான்டா விடுவீங்கன்னு இருந்துச்சு. பட் ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த வருஷம் கட்டாயம் வரதுக்கான சான்சஸ் அவ்வளவு இருக்குது. அதுக்காக நான் வெயிட் பண்றேன். எனக்கு பிடிச்ச சீரிஸ், அதாவது ஜாம்பி சீரிஸ்ல இதுக்கு மேல என்னடா எடுக்க முடியும்னு இவங்க நல்லா எடுத்து வச்சிருப்பாங்க. பார்க்கலாம்னா கட்டாயம் பாருங்க. அதான் முன்னாடி சொன்னல, ஸ்பைடர்மேன் நாயர் லைவ் ஆக்ஷன் சீரிஸும் வருகிறது, ஸ்பைடர்மேனுடைய அனிமேட்டட் சீரிஸும் வருகிறது. ஸோ ரெண்டுத்துக்குமே நான் வெயிட்டிங், ஸ்பைடர்மேன் கன்னியாக. அதே போல எக்ஸ்மேன் நைன்டி செவன் அதோடைய சீரிஸ் சீசன் டூ வரப்போகுது. சீசன் ஒன் நான் பார்க்கலப்பா, பட் ஆனா செம்ம குவாலிட்டியா இருக்குது, செம்மையா இருக்குங்கிற மாதிரிலாம் டாக்ஸ் ஓடிட்டு இருந்துச்சு. ஸோ அதையுமே பார்க்கணும். அதுக்குமே சொல்லுங்க, நான் எக்ஸ்பிளனேஷன் வேணா போட்டுடலாம். அதே போல ஒன் பீஸ் அனிமி சைட்லயும் ரிட்டர்ன் ஆகுது மூணு மாசம் பிரேக் அப்புறமா. ஒன் பீஸ் உடைய லைவ் ஆக்ஷன் சீசன் டூ அதுவுமே வரப்போகிறது. கன்ஃபார்ம் இந்த வருஷம் தான் வருதுங்கிறத கிளியரும் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்காகவும் வெயிட் பண்றேன். அதே போல அவதார் the last airbender அதோடைய சீசன் டூமே இந்த வருஷம் தான் வருது. அப்புறம் வழக்கம் போல இன்வின்சிபிள் உடைய அந்த சீசன் ஃபோருமே ரிலீஸ் ஆகிறது, மார்ச்ல ரிலீஸ் ஆகுதுங்கிற கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. பிளஸ் பஞ்சாயத்து சீரிஸ் ரெண்டு வருஷம் வெயிட் பண்ணுவோமா? இப்ப அப்பெல்லாம் இல்லப்பா, போன வருஷம் ஒண்ணு விட்டோம்னா இந்த வருஷமும் ஒண்ணு விடுற மாதிரியே அடுத்தடுத்து விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. நல்லா இருக்குடா பஞ்சாயத்து சீரிஸ், ஒரு மாதிரி அது கூடவே டிராவல் பண்ற மாதிரி இருக்குது. அப்புறம் அந்த கேம் ஆஃப் த்ரோன் சீரிஸின் வழியாக நைட் ஆஃப் செவன் கிங்டம் சொல்லி அது ஒரு சீரிஸுமே வருகிறது. நம்ம House of Dragon, Game of Thrones plus இந்த சீரிஸ்க்குமே மொத்தமா எக்ஸ்பிளனேஷன் போடணுங்கிற மைண்ட் செட் இருக்குது. சொல்லுங்க, கேம் ஆஃப் த்ரோன்ஸுக்கு பண்ணி விட்டுலாமா? நான் டார்க் சீரிஸும் கேம் ஆஃப் த்ரோன்ஸும் அதை மட்டும் எக்ஸ்பிளனேஷன் போட்டோம்னா ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸ்க்கு வீடியோ பண்ண மாதிரி இது ரெண்டுத்துக்குமே வீடியோ பண்ணணும்னு வெயிட்டிங். அடுத்து கிரீன் லேண்டன் அவங்களுடைய இந்த லேண்டன்ஸ்ன்ற சீரிஸுமே வரப்போகிறது. அதுவுமே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. பட் டேட் இன்னும் கன்ஃபார்ம் பண்ணல. பட் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்க்குள்ள ரிலீஸ் ஆகுங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அடுத்து ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸ் தான் முடிஞ்சு போச்சே, இதுக்கு மேல அங்க என்ன அங்க இருக்கு அப்படின்னா animation series Stranger Things Tales of eighty five சொல்லி அந்த அனிமேஷன் சீரிஸ் வரப்போகிறது. லைவ் ஆக்ஷன்ல பார்த்துட்டு திரும்பி அனிமேஷனா அப்படின்னு சொல்லி தோணலாம், பட் பார்க்கலாம். அந்த கேரக்டர்ஸ் எல்லாம் பிடிக்குங்கிறதுனால அவங்க என்ன பண்றாங்கிறத பார்க்கணும். அதே போல மான்ஸ்டர் வெர்ஸ்ல இருந்து மோனார்க் சீரிஸ், சோ அதுவுமே சீசன் டூ வரப்போகிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான். இந்த மான்ஸ்டர் த எட்கெயின் ஸ்டோரி மாதிரி ஆல்ரெடி ரெண்டு சைக்கோகளுடைய கதை மொத்தமா மூணு சீசன் இருக்குதா? லேடி சைடு சைக்கோலாம் இல்லையாப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா மான்ஸ்டர் த லிசி பாட்டன் ஸ்டோரின்னு சொல்லி அவங்களுடைய அவங்க சைக்கோவா ஆகி என்னென்ன சைக்கோத்தனங்கள்லாம் பண்ணாங்கன்னு சொல்லி அந்த சீரிஸுமே வருது. எட்கெயின் ஸ்டோரியை பார்த்து என்னடா இதுன்ற மாதிரி இருக்கும்ல, இதுல என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்காங்கன்னு பார்ப்போம். மான்ஸ்டர் சைட்ல இருந்து இன்னொரு மான்ஸ்டர் கதை வருது. அப்புறம் மார்வல் சைட்ல Wonderman series plus Vision series, so ரெண்டு சீரிஸுமே இருக்குது. மார்வல் சைடு ஏகப்பட்ட சீரிஸ் இருக்குது, முக்கியமா ரெண்டு பெரிய தலைகளுக்கான படமும் இருக்குது. பார்ப்போம், இந்த வருஷமும் கொஞ்சம் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இதுல நீங்க எந்த சீரிஸ்க்காக வெயிட் பண்றீங்க, எந்த படத்துக்காக ரொம்ப வெயிட் பண்றீங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே SodaBuddi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye.